நீங்கள் கேட்கவிருப்பது Sirippu, Aadhavan எழுதிய சிறுகதை. ஒலி வடிவில் வழங்குபவர் Giri. திடீரென்று ஸ் என்ற சத்தம், பால் பொங்கி வழிகிற வாசனை, கேஸ் வாசனை. அட ராமா, பாலை கேஸில் வைத்தது மறந்தே விட்டது. பால் விழுந்து கேஸையும் அணைத்து விட்டதா? கேஸ் வைத்திருந்த மேடைக்கு எதிர்ப்பக்கத்தில்தான் சுவாமி படங்கள் சுவரில் இருந்த இறக்கத்தினுள் சார்த்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்த படங்களை அவள் சற்று முன் துடைக்கத் தொடங்கினாள். துடைப்புக்கு இடையில் ஏதோ யோசனைகளில் ஆழ்ந்து அந்த சமையலறைக்கு வெகு அப்பால் எங்கேயோ சென்று விட்டாள். பால் வடிந்த ஓசையும் வாசனையும் தான் மறுபடி நிகழ்கால சுவிட்சை தட்டிவிட்டன. எழுந்திருக்க வேண்டும், கேஸை அணைக்க வேண்டும் என்ற பரபரப்புக்கிடையில் பால் வழிந்த வாசனை, கேஸ் வாசனை ஆகிய இரண்டின் நூதனமான நெடிக்கலவையில் திளைக்கவும் ஒரு குழந்தைத்தனமான ஆவல், ஏக்கம். எப்போதுமே இளம் வயதிலிருந்தே பால் தீய்ந்த வாசனை அவளுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. ஒரு முறை நினைவு வருகிறது. படபடவென்று காலடி ஓசை. ஆமாம், மேல் வீட்டில் இருந்த மீனாட்சி மாமிதான். நேரே கேஸ் அருகே போய் அவசரமாக அதை ஆஃப் செய்தாள் மீனாட்சி. என்னடி இது, கேஸ் பாட்டுக்கு ஒழுகின்னு இருக்கு, மாடிப்படி வரை நெடியடிக்கிறது, இப்படி அணைக்காமல் உட்கார்ந்திருக்கியே. நான் ஏதோ வேலையா வெளியே கிளம்பிட்டு இருந்தேன். என்னடா இப்படி நெடியடிக்கிறதே பார்ப்போம்னு இங்க ஒரு நிமிஷம் நுழைந்தேன். அணைக்கிறோம்னு தான் நானும் நினைச்சுட்டே எழுந்திருக்க போற வேலை. எப்போ எழுந்து எப்போ அணைச்சிருப்பியோ? நான் மட்டும் இப்போ வராமல் இருந்தேனானால் என்ன ஆயிருக்கும்? அவர் இருக்கிற இடத்துக்கு நானும் போய் சேர்ந்திருப்பேன். இப்படி சொன்னபோது பங்கஜத்தின் குரலில் சோகம் இல்லை, விரக்தி கூட இல்லை. ஓர் அலுப்பு, ஓர் அசிரத்தை. வெள்ளிக்கிழமை அதுவுமா எதையாவது உளறின்னு இருக்காதே என்று மீனாட்சி கடிந்து கொண்டாள். காப்பி கலந்து தரட்டுமா? நானே கலந்துக்கிறேன் என்று பங்கஜம் அவசரமாக எழுந்து நின்று கொண்டாள். நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்கோ. வேண்டாண்டி, நான் எங்கேயாவது ரவை கிடைச்சால் வாங்கலான்னு கிளம்புனேன். வீட்டிலே அவர் பசியோட உட்கார்ந்திருக்கார். பாவம், பிரெட்டு கூட இல்லை இன்னைக்கு. சரி வரட்டுமா? ஜாக்கிரதை, மறுபடியும் எதையோ நினைச்சுண்டு எதையோ பண்ணி வைக்காதே. மீனாட்சி மாமி போய்விட்டாள். பங்கஜம் மறுபடி சமையல் அறைக்கு சென்று இன்ஸ்டன்ட் காப்பித்தூளை வைத்து அவசரமாக காப்பி தயாரித்தாள். சமையலறைக்கு வெளியே கிடந்த நாற்காலியில் வந்து உட்கார்ந்து அதை பருகத் தொடங்கினாள். மீனாட்சி மாமி தன்னை கேஸ் ஒழுக்கில் மூச்சு திணறி சாகாமல் காப்பாற்றிய சங்கதி நாளைக்குள் இந்த காலனி முழுவதும் பரவிவிடும் என்று நினைத்துக் கொண்டாள். மீனாட்சி மாமிதான் எத்தனை தடவைகள் தன்னை காப்பாற்றியிருக்கிறாள். அன்றொரு நாள் பஸ்ஸில் சக்கரங்களுக்கு இடையில் விழுந்து நசுங்காமல் காப்பாற்றினாள். மற்றொரு நாள் கோயில் படிக்கட்டுகளில் உருண்டு விழாமல் காப்பாற்றினாள். இன்னொரு நாள் சாலையோரத்து ஆழமான பள்ளத்தினுள் விழாமல் காப்பாற்றினாள். உற்சவங்களுக்கோ பஜனைகளுக்கோ கதாகாலட்சேபங்களுக்கோ அபூர்வமாக எப்போதாவது ஏதாவது ஒரு சினிமாவுக்கோ அவள் செல்வது மீனாட்சி மாமியின் துணையில்தான். துணை கூட இல்லை, பராமரிப்பு. மீனாட்சி மாமி மட்டும் இல்லாமல் இருந்தால் தன்னால் இத்தனை இடங்களுக்கு போய் வந்து கொண்டிருக்க
Sample complete. Ready to continue?